ரோகிணி கொடுத்த திருட்டு செயினால அவமானப்பட்ட Vijaya ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு மீனா கிட்ட ஐடியா கொடுத்த Arun. இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் Arun செஞ்ச தப்பு திருட்டு செயின் கும்பலை பிடிக்கிறதுக்கு முத்துவும் உதவியாக இருந்தார் அப்படிங்கிறத எல்லார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தது தான். ஒருவேளை முத்துவோட பெயரையுமே சொல்லியிருந்தாருன்னா போலீஸ்கிட்ட அவமானப்பட்டிருக்கவும் மாட்டார். முத்துக்கிட்ட சமாதானம் ஆகி சீதாவை கல்யாணம் பண்ணுறதுக்குமே ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே விட்டுட்டு திருட்டு கும்பலை பிடிச்சது நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஓவர் தெனாவட்டில் சொன்னதுனால அவருடைய ப்ரமோஷனுக்குமே ஆப்பு வந்துருச்சு. முத்துவோட கோபமும் இப்போ அதிகரிச்சிருச்சு. இந்த விஷயத்த அருணோட அம்மாவும் அருண்கிட்ட உன் மேலே தப்பு இருக்குது, இனி சீதாவை நீ ஒரேடியாக மறந்துட வேண்டியது தான், அதனால் நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில் முத்து செஞ்ச உதவினால் கிடைச்ச ஒரு செயினை சீதாவுக்கு பரிசாக கொடுத்து வேற ஒரு மாப்பிள்ளைய நான் உனக்கு நல்லா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சீதா கிட்ட சொல்லிடுறாங்க. அடுத்ததா ரோகிணி பார்வதி மூலியமாக சாமியாரை வச்சு Vijaya கிட்ட மடக்கிறதுக்குமே பிளான் போட்டுட்டு வராங்க. ஆனால் அதுக்குள்ளாரவே ரோகிணிக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அதாவது லோக்கல் ரவுடி சிட்டிக்கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து ஒரு திருட்டு செயினை ரோகிணி வாங்கி அதை Vijaya கிட்ட கொடுத்து ஐஸ் வச்சாங்க. அந்த செயினை Vijaya இப்போ போட்டுக்கிட்டு பரதநாட்டியம் ஆடுறாங்க. விஜயாவோட சேர்ந்து நிறையவே பெண்களுமே பரதநாட்டியம் ஆடி ஒரு நிகழ்ச்சி போல நடக்குது. அப்போ Vijaya ரோகிணி கொடுத்த செயினை போட்டுக்கிட்டு வராங்க. அங்கே வந்த ஒரு நபர் இது என்னோட செயின் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கிற இனிஷியலையுமே அடையாளமாக சொல்கிறாங்க. இந்த செயின் என்கிட்ட இருந்து திருட்டு போயிடுச்சு, திருடின செயின் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு, இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியுமே Vijaya கிட்ட கேள்வி கேட்ட நிலையில பதில் சொல்ல முடியாம Vijaya பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதை வச்சு Vijaya ரோகிணி கிட்ட பிரச்சனை பண்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. எப்படியாச்சும் விஜயாவை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற ரோகிணிக்கு அடுத்தடுத்த ஆப்பு தயாராகிக்கிட்டே இருக்குது. இதை தொடர்ந்து மனோஜுமே ரோகிணி கிட்ட சண்டை போடுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா Arun சீதா அண்ட் மீனாவுக்கு கால் பண்ணி ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்றாரு. அப்படி எல்லாருமே சந்திச்ச நிலையில Arun மீனா அண்ட் சீதா கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, அம்மா எனக்கு வேற ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு தயாராயிட்டாங்க, ஆனால் என்னால் சீதாவை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதனால் நான் சீதாவை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாரு. சீதாவோட வாழ்க்கையை யோசித்து Arun சொன்ன ஐடியா படி மீனா ரிஜிஸ்டர் மேரேஜுக்குமே கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண தான் போகிறாங்க. ஸோ இதனால் மீனா அண்ட் முத்துவுக்கு இடையிலையுமே பார்த்தீங்கன்னா விரிசல் வரப்போகுது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.